Madras City Properties dot காமோட ஐந்தாவது பிரான்ச் இன்னைக்கு வந்து எட்டாம் தேதி பிப்ரவரி மாதம் O M R Padur இல் வந்து ஒரு மன மகிழ்ச்சியோட இன்னைக்கு துவங்கியிருக்கோம். Madras City Properties dot com கடந்த பதினைந்து வருடங்களாக நடுத்தர மக்கள் அண்ட் மேம்பட்ட மக்களுக்கு வந்து C M D A வீட்டுமனை, தனி வீடுகள், அடுக்குமாடி குடியிருப்புகள் அண்ட் பையிங் செல்லிங் இந்த மாதிரி பல்வேறு விதமான சேவைகளை கடந்த பதினைந்து வருடங்களாக சென்னை மற்றும் புறநகரில் வந்து செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ நூற்றுக்கு மேற்பட்ட சேல்ஸ் எக்ஸ்பர்டைஸ் வந்து நம்மளோட நிறுவனத்தில் இருந்து நாலாயிரத்துக்கு மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு இந்த பதினைந்து வருடங்களாக நாங்கள் சர்வீஸ் செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ எங்களோட ஐந்தாவது பிரான்ச் இன்னைக்கு வந்து ஓஎம்ஆரில் நாங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கோம். நான்கு கிளைகள் வந்து பார்த்திங்கன்னா கோடம்பாக்கத்தில் தலைமை அலுவலகமாகவும், மடிப்பாக்கம், திருநின்றவூர், ஆஹ், கெருகம்பாக்கம் என்று ஐந்து பிரான்ச் ஆஃபீஸ் வந்து மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து செஞ்சுட்டு இருக்கோம். மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா தனது வீட்டுமனை ப்ராஜெக்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா காட்டாங்குளத்தூர், படப்பை, குன்றத்தூர், மாங்காடு, கோவூர், கெருகம்பாக்கம், பூந்தமல்லி, நசரத்பேட்டை, ஆவடி, திருநின்றவூர், வேப்பம்பட்டு, செவ்வாப்பேட்டை, திருவள்ளூர் இந்த மாதிரி கரண்ட்லி ஒரு பதினஞ்சுக்கு மேற்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் வந்து சென்னையிலும் சென்னை புறநகர்லேயும் இது பண்ணுறோம். வீட்டு மனைகள் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்துலேருந்து எழுபது லட்சம் ரூபா வரைக்கும் வீட்டு மனைகள் கொடுக்குறோம். தனி வீடுகள் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு லட்சத்துலேருந்து எழுபது எண்பது லட்சம் ரூபாய்க்கு நம்ம வந்து தரோம். ஸோ பேங்க் லோன் எலிஜிபிள் இல்லாத கிளைண்ட்டுக்கும் மாத தவணையில் இஎம்ஐ ஸ்கீம் வந்து கொடுக்குறோம். பெரும்பான்மையான மக்கள் வந்து பயன்பெறும் வகையில் எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து பேங்க் லோன் வந்து நம்ம கையில் மனை வாங்கினாலும் சரி, தனி வீடுகள் வாங்கினாலும் சரி, அவங்களுக்கு eighty to ninety percentage bank loan வந்து பண்ணித்தரோம். மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸோட சிறப்பு அம்சம் என்னென்னா low budget project and medi medium segment and high budget என்ற மூணு கேட்டகரியுமே கவர் பண்ணுறோம். அது இல்லாமல் வந்து நம்ம வச்சிருக்கிறதுனால நம்ம கையில் வந்து ப்ராப்பர்ட்டி வாங்கணும், புதிய ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னாலும் சரி, ரீசேல் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னாலும் சரி, அதற்குண்டான ஒரு அடிப்படை வாய்ப்புகளை வந்து Madras City Properties dot com ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. ஸோ எங்களோட கஸ்டமர் கேரில் கால் பண்ணி அவங்களோட நீடு என்ன மாதிரி பட்ஜெட்டில் ப்ராப்பர்ட்டி பார்க்குறாங்க அப்படின்னு ஒரு தகவல் பரிமாற்றங்கள் கொடுத்தாங்கன்னா அது அவங்களோட பட்ஜெட் ஏற்ற மாதிரி நம்ம வந்து அவங்களுக்கு தேவையான மனையோ இல்லை வீடோ இல்லை அடுக்குமாடி குடியிருப்போ என்ன வேணுமோ நம்ம வந்து அவங்களுக்கு தேவையான சர்வீசஸ் வந்து பண்ணலாம். அதே மாதிரி இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் வந்து பத்திரப்பதிவு செலவுகள் வந்து அதிகமான காரணத்தினால ஓகே மனை வாங்கி வீடு கட்டுறதுக்கு நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த அடிப்படையில் ஒரு எட்டு லட்சத்துலேருந்து பதினஞ்சு லட்ச ரூபாய் ஒரு வாடிக்கையாளர் வந்து சேவ் பண்ணலாம். ஸோ அந்த அடிப்படையில் அவங்களோட கனவு வீட்டு மனையை வாங்கி அழகான வீடு கட்டி நாங்களே தரோம். அதன் மூலியமா கஸ்டமருக்கு வந்து எட்டு லட்சத்துலேருந்து பதினஞ்சு லட்ச ரூபா ஒரு மிச்சமாகுது. ஸோ பத்திரப்பதிவு செலவு, ஜிஎஸ்டி அண்டு கட்டுனரோட பெனிஃபிட், இந்த மாதிரி மூணு விஷயங்களை கஸ்டமருக்கு வந்து ஒரு கஸ்டமர் தேவைக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட பட்ஜெட்டை பார்த்து வீடு கட்டி கொடுத்து ஒரு எட்டுலேருந்து பதினஞ்சு லட்ச ரூபா மிச்சப்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டி செயல்பட்டு இருக்கு. அண்டு இன்றைய நிலத்தின் முதலீடு நாளை எதிர்காலம் சொல்லுவாங்க. இன்னைக்கு வந்து மக்கள் வந்து மூணு விதத்துக்கு ப்ராப்பர்ட்டியில் வாங்குறாங்க, இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஒன்று வந்து வீடு கட்டி உடனே குடியிருக்கணும் என்ற ஒரு காரணத்துக்காகவும், ரெண்டாவது வந்து நம்ம வந்து ஒரு முதலீடு இன்னைக்கு போட்டோம்னா பிற்காலத்தில் தன்னோட சந்ததியருக்கு வந்து அது பயன்பெறும் வகையில் வந்து ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குன்றது காரணத்துக்காகவும், மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து சொத்து வாங்குறதுல ஒரு ஆசை மோகம் இருக்கும். அந்த அடிப்படையில் அவங்க வாங்குற அடிப்படையில் சென்னையில் ஒரு பதினஞ்சு ப்ராப்பர்ட்டி வந்து நம்ம வச்சுருக்கோம். ஸோ மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து கடந்த பதினைந்து வருடங்களாக சிறந்த முறையில் சேவை பண்ணிட்டு இருக்கு. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நீங்கள் ஓகே எங்களோட வெப்சைட்லேயோ இல்லை கஸ்டமர் கேர் நம்பர்லேயோ கால் பண்ணி உங்களுக்கு உகந்த மாதிரி இருக்கக்கூடிய ப்ராஜெக்டை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணலாம். உங்கள் பட்ஜெட்டில் நல்ல இடங்கள்ல நாங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் தரோம். பேங்க் லோன் வந்து எயிட்டி டு நைன்டி பர்சன்டேஜ் இருக்குது. பேங்க் லோன் எலிஜிபிள் இல்லாத கஸ்டமருக்கும் எம்சிபிலேருந்து இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி பல்வேறு விதமான வாய்ப்புகளும் வழிமுறைகளும் எங்களோட நிறுவனத்தில் ஏற்படுத்தி தந்திருக்கோம். ஸோ பொதுமக்கள் இதை பயன்பெறும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Green projects.
அதாவது வந்து கிரீன் கிரீன் ப்ராஜெக்ட்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட் வந்து அனைத்து விதமான வசதிகளும் இருந்து ஒரு லைஃப் ஸ்டைல் அம்யூனிட்டிஸோடு இருக்கணும்ன்ட்டு நிறைய பேர் விரும்புகிறாங்க. இது எப்படின்னா ஒரு காரில் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கு அண்டு ஹை எண்டுன்ற மாதிரி தான். ஸோ வீடு பொறுத்த வரைக்கும் வந்து நீங்கள் வந்து எவ்வளோ எவ்வளோ வசதிகள் நீங்கள் ஏற்படுத்தி கேட்குறீங்களோ அவ்வளோ அளவுக்கு மெயின்டெனன்ஸ் இருக்கும் அண்ட் அதோட காஸ்ட்டும் இருக்கும். ஸோ நம்ம மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காமில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து குவாலிட்டியாக பண்ணி சோலார் சிஸ்டம் அண்ட் வந்து ஜென்ரல் அம்யூனிட்டிஸ் ஓகே கிரியேட் பண்ணுற மாதிரி பண்ணுறோம். பிளாட் கொஞ்சம் பெருசாக வாங்கினாங்கன்னா வீட்லேயே வந்து ஒரு கார்டன் ஃபெசிலிட்டி அண்ட் அவங்க எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து வசதிகளும் ஏற்படுத்தலாம். கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்டில் வாங்கினாலும் நல்லது. கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்டில் வாங்கும்போது என்னென்னா பட்ஜெட் வந்து கூடுதலாக இருக்கும் அண்ட் மாத மந்த்லி மெயின்டெனன்ஸும் வந்து இன்க்ரீஸ் ஆகும். பட் வேரல்ஸ் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸில் வந்து அவங்க வித்தின் the பில்டிங்கில் வந்து அந்த க்ரீன் அம்யூனிட்டிஸ், ஓகே, அந்த பசுமை அஹ், விஷயங்கள் வந்து சோலார் சிஸ்டமாக இருக்கட்டும், ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங்காக இருக்கட்டும், ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், ஆர் மற்ற ஃபெசிலிட்டி என்னென்ன வேணுமோ அதை வந்து அவங்களோட
ஐந்தாவது கிளை இன்றைக்கு வெற்றிகரமாக.
இந்த கிளையினுடைய
வித்தின் the லேண்டில் பில்டிங்லேயே நாங்கள் வந்து பண்ணித்தரதுக்குண்டான வாய்ப்புகளை உருவாக்கி தரோம்.
இயக்குனர்.
இந்த ஃபார்மர்ஸ் லேண்ட்ஸ்
அண்டு வந்து பண்ணல சார். ஃபார்ம் லேண்ட் பொறுத்த வரைக்கும் ஆஹ், அது வந்து ஒரு லாங் ஏரியாவில் இருக்கும். நம்பர் டூ வந்து மெயின்டெனன்ஸ் வந்து பண்ணுறது கஷ்டம். பட் இன்னைக்கு வந்து எங்களோட இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்கக்கூடிய இடங்கள்ல நம்ம வந்து ப்ராஜெக்ட்ஸ் கொடுக்குறோம். ஸோ மக்கள் உடனே வீடு கட்டி குடியேறக்கூடிய வகையில் இருக்குது. நிறைய ப்ராஜெக்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக லாங்கில் இருக்கும். அதெல்லாம் வந்து மக்களால் போய் பார்க்க முடியாது அண்ட் பராமரிக்க முடியாது அண்ட் அவங்க எதிர்பார்க்குற நேரத்தில் விற்க முடியாது. பட் இங்கே சிட்டி உள்ள வாங்கும்போது எனி டைம் மணி மாதிரி தான். ஸோ உடனே என்கேஷ் பண்ணிக்கலாம், ஒரு மாதத்துலேயே வித்துடலாம். பட் இந்த மாதிரி ஃபார்ம் லேண்டோ இல்லை வந்து லாங்கில் வாங்குறாங்கன்னா ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆனாலும் அவங்களால விற்க முடியாமல் நிறைய பேர் சிரமப்படுறாங்க.
இந்த முதல் சொந்த வீட்டுக்கு வந்து மத்திய அரசு.
டேக்ஸ் எக்ஸம்ஷன் வந்து இப்போ வந்து தற்காலிகம் நிப்பாட்டியிருக்காங்க. முன்னாடி வந்து பிரதம மந்திரியோட பிஎம்ஏ ஸ்கீம் இருந்தது. அது இப்போ இது பண்ணியிருக்காங்க. மேபி அது கண்டினியூ ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நெக்ஸ்ட்டு யார் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஃபார்ம் ஆகிறாங்களோ அந்த டைமில் ஹவுசிங் ஸ்கீமுக்கு வந்து கொடுப்பாங்க. Madras City Properties dot com பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ராமினெண்ட்டாக சோஷியல் நெட்ஒர்க் பிளாட்ஃபார்மில் எஃபெக்டிவாக இருக்கும். அதில் எங்களோட காண்டாக்ட் நீங்கள் பண்ணலாம், ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணலாம் எங்களோட ப்ராஜெக்ட்ஸை. அண்ட் கஸ்டமர் கேர் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா nine five double zero one double four double four five double four double four six அப்படின்ற ரெண்டு கஸ்டமர் கேர் நம்பர் நம்ம வந்து விளம்பரங்களை கொடுத்துருக்கோம். ஸோ வந்து வாடிக்கையாளர்கள் வந்து அவங்க வந்து அந்த இதில் தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரி வெப்சைட்டில் வந்து அஹ், எங்களோட Madras City Properties dot com என்ற வெப்சைட்டில் வந்து அவங்க தொடர்பு கொண்டு அஹ், அவங்களோட ரெக்குயர்மெண்ட்ஸ் ஒன்று ப்ராப்பர்ட்டி வாங்கணுன்னாலும் சரி, ப்ராப்பர்ட்டி விற்கணுன்னாலும் சரி, அங்கே தொடர்பு கொண்டு அவங்களோட சேவையை எடுத்துக்கலாம்.